ஒரு யார் ஃப்ரீயா கொடுக்கணும்?
நான் கொடுக்கேன் பாஸ், நான் கொடுக்கேன்.
கொடுக்குறீங்களா? சரி, ஒரு யார் ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு உங்களோட கமெண்ட் வந்து காட்டணுமீங்க, சரியா? உங்களோட கமெண்ட் வந்து காட்டணும். 3000 1000 ரூபாய் தருவீங்களா?
சரி ஜி, அப்படி தரையில பாஸ், அப்படி தரையில பாஸ்.
3000 தருவல. அப்ப என்ன கடை வச்சிருக்கீங்க, விலை குறையன்னு சொல்றீங்க?
உங்களுக்கு 3000 தர மாட்டேன்.
பிள்ளைகள் வணக்கம். வீட்டுல பெரிய கரைச்சலா கிடக்குது, துணி வாங்கித்தாங்க துணி வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி துணி வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு போறோம். என்ன கடை தெரியுமா இது? இது வந்து நாங்க இப்ப நிக்கிற இடம் எங்கன்னு சொன்னா MPCS ரோட்ல ரிஷாத் மல்டி ஷாப் அப்படின்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்கு. இங்க பாருங்க, போர்டை பாருங்க. இந்த கடையில விலை குறையாம அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி ஒன்று வந்துச்சு. இது உண்மையா பொய்யான்னு பார்க்க போறோம். வாங்க துணி வாங்கி பார்ப்போம். துணி கொஞ்சம் எடுக்கணும்.
என்ன துணி எடுக்கணும் பாருங்க.
உங்களோட கடையில விலை குறையாம்னு கேள்விப்பட்டேன்.
ஆ, நாங்கள் போட்டு தான் இருக்கோம்.
நீங்க 1000 ரூபாய்க்கு 3 யார் கொடுக்குறீங்களாம், ஹோல்சேல் விலையில கொடுக்குறீங்களாம், அப்படி இப்படிலாம் கேள்விப்பட்டேன்.
ஆ, ஹோல்சேலும் கொடுக்கோம், ரிட்டெயிலும் செய்கிறோம்.
என்னண்டா இப்ப
ஹோல்சேலும் செய்கிறோம், ரிட்டெயிலும் செய்கிறோம், ரிட்டெயிலும் செய்கிறோம்.
ரிட்டைலும் சரிங்க. இப்ப நான் ஹோல்சேலா எடுக்க வரல, எனக்கு ரிட்டைலா தேவை, எனக்கு சில துணிகள் தேவை.
ஆ,
இதெல்லாம் என்ன துணி? இதெல்லாம்
இதுக்கு பேர் மாசான்னு சொல்கிறார்.
மாசாவா?
மாசா துணி இது.
இதால என்ன தைக்கலாம்?
இதால் நம்ம முஸ்லீம் பிள்ளைகள் அபாயம் அடிக்குது, டொப் அடிக்கலாம், கவுன் அடிக்கலாம்.
ஆஹா, தமிழ் பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம்?
தமிழ் பிள்ளைகள் டொப் அடிக்கலாம், கவுன் அடிக்கலாம். மொண்டுக்கு மாத்தாட்டி நீங்கள் பெட்ஷீட் மாதிரி போத்தினும் படுத்துக்கலாம், அதுவும் செஞ்சுக்கலாம்.
சரி, இதுல வித்தியாச வித்தியாசமான கலர் இருக்குண்ணே.
ஓ, இந்த நிறைய கலர்கள் இருக்கு.
இதுல வெள்ளையில கருப்பு, சிவப்புல கருப்பு, இது வெள்ளையில ரோஸா,
ரோஸ், நீலம், மஞ்சள், அது மட்டும் இல்லாமல் நிறைய கலர் இருக்கு பாஸ்.
நீலம், நல்ல கலர் இருக்குன்னு சொன்னீங்க, இங்க காணல கலர்லாம்.
நீங்கள் தான் பாருங்களேன் பாஸ். ஒரு ரோலை தூக்கி வச்சுட்டு கேட்டீங்களா?
இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது very good very good very very good. இந்த துணி எவ்வளவு சார்? இந்த துணியை தைக்கலாமா? இது டொப் தைக்கலாமா?
ஓ, தைக்கலாம், டொப் தைக்கலாம்.
ஏன்னா டொப் தைக்கிறது தான் தேவை.
ஆ பாருங்க, ஆ டொப் தைக்கலாம்.
டொப் தைக்கலாம் என்ன? சரி பாப்போம். நீங்க விலை குறைய விலை குறையன்னு சொன்னீங்க, என்ன தெரியுமா உங்களுக்கு?
ஓ, ATVL channel தானே?
ATVL channel அதை ஏற்கனவே செய்து நான் சிங்களம் படிச்சு கொடுத்தேன். நான் இப்போ நான் வேற ஒரு சேனல் ஒன்று செய்கிறேன்.
ஆ ஆ ஆ
சரி, இது நல்லா இருக்கு. அப்போ எங்களை தெரியும் எப்படி சொல்றீங்க நீங்க?
சரி.
எனக்கு இதுல 3000 வேணும் எனக்கு, சரியா?
ஆ தாருனே.
3000 1000 ரூபாய் தருவீங்களா?
சரி ஜி, அப்படி தரையில பாஸ், அப்படி தரையில பாஸ்.
3000 தருவல. அப்ப என்ன கடை வச்சிருக்கீங்க, விலை குறையன்னு சொல்றீங்க?
உங்களுக்கு 3000 தர மாட்டேன் பாஸ், 4000 தருவேன்.
4000?
4000 தருவேன்.
4000 1000 ரூபாய் தருவீங்களா?
1000 ரூபாய்க்கு 4000 தருவேன். பாருங்க
4000 1000 ரூபாயாம். இந்த கிடக்கிற எல்லா துணிகளுமா இங்க பாருங்களேன். இந்த ஒரு துணி இருக்குது, இங்க பாருங்க, இந்த துணி இருக்குது.
பாருங்க.
சரி, அப்ப இதுல எனக்கு 4000 தாங்க.
எத்தனையா பாஸ்?
4000 4000.
4000.
கத்திரி இருக்கா?
கத்திரி இருக்கு, அதில் எடுங்க பாஸ்,
ரைட், இங்க பாருங்க, இதுக்குள்ள கத்திரி மட்டும் இல்ல, இதுக்குள்ள நகையும் இருக்கு. இங்க பாருங்க, துணி மட்டும் இல்ல, இதுக்குள்ள நகையும் இருக்கு. இது இது வந்து நான் எவ்வளவுக்கு தெரியுமா வாங்கினேன்?
எடுங்க பாஸ்.
இது நாம ஏற்கனவே கொழும்புல வித்தாங்க, சரியா? 2400 ரூபாய்க்கு வித்தாங்க. இப்போ இது இவங்க எவ்வளவுக்கு விற்கிறாங்கன்னு பாருங்க. இது எவ்வளவு? இது
வாங்க பாஸ், எடுக்கையா போறீங்க?
இல்ல விலையே கொஞ்சம் எவ்வளவு இது?
ஆ நீங்கள் பாருங்க, இது உங்களுக்கு 1800க்கு தருவேன். 1800க்கு தருவேன்.
1800 ரூபாயாம். இங்க பாருங்க, நகை நகையா வச்சிருக்காங்கப்பா. இது எவ்வளவு தருவீங்க?
அது உங்களுக்கு 1500 போடுவேன்.
இவ்வளவு தெரியுமா?
ஒன்றுக்கு 1500. இவ்வளோத்தையும் 1500 தந்தா நான் கடையை மூடிட்டு வீட்டை தான் போயிருக்கணும்.
இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கிற ஒரு மாலை வந்து 1500 ரூபாய்க்கு கிடைக்குமா, சரியா? இது வந்து கொழும்புல நான் பார்த்தேன்னா 2400 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்களா இருந்தா, 6 மாசம் இதுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. எதுக்கு தெரியுமா? அதாவது கொழும்புல கொடுக்குறாங்க, இங்கே கொடுக்குறாங்கன்னு தெரியாது. 6 மாசம் கேரண்டி கொடுப்பாங்க, இதுல கலர் போகாது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா 1800 ரூபாய்க்கு வாரண்டி இல்லாம தான் கொடுக்குறாங்க. இது வாரண்டி இல்லாம 1000 எவ்வளோ எவ்வளோ?
நாங்களும் ஒரு வாட்டி தான் பஸ் போடுறோம். நாங்கள் 6 மாதம் போடுவோம்.
இவங்களும் 6 மாசம் வாரண்டி கொடுத்து 1800 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாம். உங்களுக்கு விருப்பமா இருந்தா ரிஷாத் மல்டி ஷாப் அப்படின்னு சொல்லி MPCS road இருக்கு தானே, அந்த ரோட், அதாவது ஓட்டமாவடி நேஷனல் ஸ்கூல்ல இருந்து சைடால வர ரோட் MPCS road, அந்த ரோட்ல வந்தீங்கன்னு சொன்னா ஆக தொங்கல்ல ரோடு முடிகிற கட்டம் 2 டீ சந்தி ஒன்று வருது. அந்த சந்தியில இருக்கிற வலது பக்கம் இருக்கிற, அங்கிருந்து வரும்போது வலது பக்கம் இருக்கிற கடை தான். சரி, மற்ற விலைகளையும் பார்த்து சொல்லுவோமா?
ஆ ஆ பாருங்க.
நம்மட சப்ஸ்கிரைபர் இருக்கும். நான் இதை வெட்டிட்டீங்களா?
ஓ, எத்தனை யார் வேணுமா உங்களுக்கு?
எனக்கு 4 யார் வேணும்.
4 யார் வேணும். தாங்க விட்டோம்.
1 என்ன சரி அளவடுதா?
நல்லா அளவுடு பாஸ். நாங்கள் டிஎஸ் ஆஃபீஸில் இல்லையா வாங்கி வச்சிருக்கோம் இது.
2 3 4
4
4 யார் 1000. 4 யார் எதுக்கு தெரியுமா? இவர் சொன்னார் தானே போத்திட்டு படுக்கலான்னு, அதுக்கு தான் எடுத்திருக்கேன், போத்திட்டு படுக்க போறோம். சரி, ஓகே. இப்போ இந்த துணியெல்லாம் என்ன விலை? இந்த துணி இந்த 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 இதெல்லாம் சாதாரணமா ஒரு யார் 400 ரூபா நம்ம விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது எவ்வளவு கொடுப்பாங்க?
ஓம் பாஸ்.
இது எவ்வளவு? இது
இந்த மெட்டீரியல் வந்து யார் 350, துபாய் விஸ்கோஸ்.
யார் 350?
யார் 350.
இது துபாய் டிஸ்கோசாம். யார் 350?
3 யார் எடுத்தா 1000.
3 யார் எடுத்தா 1050 ரூபா வருது. இவங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா? சரி, இந்த துணி எவ்வளவு?
அதுவும் 3 யார் 1000 தான் பாஸ். அபாய் மெட்டீரியல் இது.
இந்த துணி 3 யார் 1000. இது இந்த ஹபாய் தைக்கிறாங்க தானே இந்த முஸ்லீம் பிள்ளை இல்லாமல் அவங்களுக்கெல்லாம் இது பிரயோசனமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த துணியெல்லாம் ஒரு ஒரு டிசைன் இருக்கு. நீல கலர் இருக்கு, பிரவுன் கலர் இருக்குது, ரோஸ் கலர் இருக்குது. இது எந்த கலர்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்லி நீங்க கட்டாயமா கமெண்ட்ல போடுங்க. இது எந்த கலர் சொல்லுங்க, கமெண்ட்ல போடணுமா? போட்டா இந்த கலரை நீங்க கமெண்ட்ல போட்டுட்டு இங்க வந்து Tamil Voice News இந்த டிக்டாக்ல பார்த்து தான் இந்த வீடியோ பார்த்து வந்தோம், இதுல கலரை நாங்க கமெண்ட் பண்ணிருக்கோம்னு சொல்லி உங்களோட கமெண்ட்டை காட்டி இங்க சொன்னீங்கன்னா ஒரு யார் உங்களுக்கு ஃப்ரீ. என்ன ரைட், ஒரு யார் ஃப்ரீயா கொடுப்பாங்க.
ஒரே ஃப்ரீ.
சரியா? ரைட். அடுத்ததாக இங்க வந்து சிஃபோன்ஸ் இருக்குது. சிஃபோன்ஸ்ல பிரவுன் கலர் இருக்குது, நீல கலர் இருக்குது, பச்சை இருக்குது, கருப்பு இருக்குது, ரோஸ் இருக்குது, மெரூன் இருக்குது.
60 கலர் இருக்குது. 60.
ஒவ்வொரு ஒரு ஒரு ஐட்டத்துல கலர் இருக்குது. இந்த கலர்ல ஒரு யார் எவ்வளோன்னு பாப்போமா? எவ்வளவு இது ஒரு யார்?
இது ஒரு யார் எடுத்தா 350, 3 யார் எடுத்தா 1000.
இது 3 யார் எடுத்தா 1000.
1000.
சரி, இப்ப நமக்கும் டிசைன் வேணுமே நம்மட வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு, இல்லாட்டி வீட்டை கொண்டு வாளுகளே. சரி, ஓகே. இதெல்லாம் என்னது?
இதெல்லாம் சோட்டி பீஸ் பாஸ்.
சோட்டி பீஸா?
சோட்டி பீஸ். சோட்டி பீஸ்.
சோட்டி பீஸ்.
சோட்டி பீஸ்.
ஆஹா,
இது எப்படி சொல்றேன்னா, நம்ம கவுன் அடிப்பாங்களே, அதுக்காக வெட்டியே வர துண்டு வெட்டி வருது.
ஓ, அது வெட்டி வருது. சரி, இது எவ்வளவு? இது எவ்வளோ?
இது 650 ரூபா.
எத்தனை யார் இருக்குது இதுல?
இது யார் கணக்குன்னா 2,500 வரும்.
2.5 யார்.
2,500 வரும் ஒரு கவுனுக்குரிய அளவு.
இது சோட்டி பீஸாம். சோட்டி பீஸ்னா எனக்கு தெரியாது, உங்களுக்கு யாருக்காவது விளங்கப்படுத்தணும்னு சொன்னா கமெண்ட்ல விளங்கப்படுத்துங்க. சோட்டி பீஸ் இது எவ்வளோ? 650 ரூபா.
650.
650 ரூபா ஒரு பீஸ் கொடுக்குறாங்க. இப்போ இது ஹோல்சேல் எடுக்கிறவங்களுக்கு குறைச்சி கொடுப்பாங்க, கொடுப்பீங்களா?
விலை அவங்களுக்கு விசேட விலைகள் இருக்குது.
ரைட். இது ஹோல்சேல்லையும் கொடுக்குறாங்களா? ஹோல்சேல்ல உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் திரையில தெரிகிற நம்பர் தெரியுதா உங்களுக்கு? இந்த நம்பருக்கு நீங்க கட்டாயமா கால் பண்ணி அவங்கள்ட்ட என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்ளுங்க. சரி, இதெல்லாம் அந்த சோட்டி பீஸ் தானா?
அதே சொட்டி பீஸ் தான் அதெல்லாம்.
இதெல்லாம் அதே சோட்டி பீஸ் தான்.
இதெல்லாம் அதே இது இல்லை, எல்லாம் ஒரே விலை தான், ஒரே விலை தான்.
இதுல விலை வித்தியாசங்கள் இருக்கா? குறைய விலை கூட அப்படி எல்லாம் ஒரே விலை 650 ரூபா. அப்ப இதுக்கு இது என்னது? பிரியங்கா சோப்ராவா?
பிரியங்கா சோப்ரா தான். அவ தான் வந்து பொட்டி என்ன கொடுத்துட்டு போனாங்க சார்.
இது பிரியங்கா சோப்ராவா? ஆனா படத்துல இருக்கிற பிரியங்காவா? இல்லையே, இல்ல.
இல்லை, அவ இல்லை, இது வேற பிரியங்கா,
இது இது எந்த நாடு?
இந்தியாடு.
இது மேட் இன் இந்தியா. பிரியங்கா நடு பிரியங்காவோட போட்டோ காணல. சரி, இது என்னது? என்ன விஷயம் இது? இது சல்வார் சாரி சாரியா?
இது வந்து சாரி. சாரி சாரி பாக்ஸில் வந்து நல்லது.
சரி, இது நல்ல சாரி இருக்கா? உங்களுக்கு விருப்பமா இருந்தா சாரி வந்து வாங்கிக்கொள்ளலாம். அதில் விலை என்னன்னு நான் கேட்க விரும்பல, என்ன நான் சாரி வாங்க வரல. சரி, இது என்ன விலை? இது என்ன துணி? என்ன விலை?
இது விஸ்கோஸ் ஃபோர்ட்டிஸ்.
விஸ்கோசா?
விஸ்கோஸ் ஃபோர்ட்டிஸ்ன்னு சொல்கிறது.
விஸ்கோஸ் போட்டிஸ்.
ஃபோர்ட்டிஸ்.
என்ன பிஸ்கோத்து சாக்லேட்?
பொம்பளைங்களோட துணி அப்படி தானே பஸ் இருக்குது, நம்ம என்ன செய்யலாம்?
சரி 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 சரி. இதுவும் பிஸ்கோசா?
அதே விஸ்கோஸு தான் இதெல்லாம்.
சரி, இந்த பிஸ்கோஸ் எவ்வளவு?
இது யார் 400 பஸ், ஒரு யார் 400.
யார் 400 ரூபாயா?
இது பாய்ஸ் ஷர்ட்டு மடிக்கலாம், கப்புள் ட்ரெஸ் போடலாம். இது
சரி, அப்ப இதுல எனக்கு 4 யார் வெட்டுங்க.
4 யாரா சார் உடனே வெட்டுவோம்.
இப்பவே உடனே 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 வெட்டு.
நீங்கள் கேட்டால் நாங்கள் சார் இதுதான்.
இதுல நம்ம ஒரு 4 யார் வாங்கியிருக்கிறோம். எதுக்கு தெரியுமா? இதுல நான் ஒரு ஷர்ட் தைக்க போறேன். ஷர்ட் தைக்கலாம்னு சொன்னார் தானே, அதுக்காக வேண்டி 4 யார் வாங்கியிருக்கிறேன். இந்த துணி எதுக்கு எடுத்து தெரியுமா? இவர் சொன்னாரே போத்திட்டு படுக்கலாம்னு, அதனால போத்திட்டு படுக்கிறதுக்காக இந்த துணி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு போத்திட்டு படுக்க வேணுமா, இல்ல டொப்பு தைக்க வேணுமா, இல்ல என்ன தைக்கிறதா இருந்தாலும் நீங்க வந்து பாருங்க, உங்களும் கூட விருப்பம். சரி, அடுத்தது இந்த பெண்களுக்கான ஆடைகள் எல்லாம் நிறைய இருக்குது. நான் அந்த பேரெல்லாம் சொல்ல விரும்பல. சரி, இருந்தாலும் இந்த ஷோலெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த ஷோலெல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு விருப்பமான ஒரு விஷயம். இந்த ஷோல் வந்து எவ்வளவு? 450 ரூபாய் நம்ம விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கடையில் எவ்வளவு?
எந்த ஷோல் பாஸ் இதா?
ஓ,
என்ன பாஸ் நீங்கள் எங்கே போய் வாங்கினீங்க 450 ரூபாய்க்கு?
ஆஹா,
3 சோல் 1000 பாஸ் நம்ம கடையில்.
what the fish man, 3 shoal 1000 ரூபாயா? சரி, ஓகே, நீங்க அதை வந்து வாங்கிக்கொள்ளுங்க.
ஆ பாஸ்,
ரைட், இப்போ இதே எவ்வளவு? இது என்ன துணி? இது Viscose plain material.
இது viscose plain material.
இது என்ன விலை?
ஆ இது 3000.
3,000. சரி, இப்போ இங்க வாங்க நான் சொல்றேன் என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்போ நான் துணி வாங்க வந்தேன் தானே, இப்போ இதை வீடியோ எடுத்து நம்மளோட ரசிகர்களுக்கு போடுறேன் நான்.
ஆ சொல்லுங்க பாஸ். ஓ ஆ
எனக்காக நான் கேட்கறத நீங்க செய்வீங்களா?
என்ன கேட்க போறீங்க?
சரி, இப்போ இதுல துணியிற பேரெல்லாம் எனக்கு தெரியாது, சரியா?
ஆ
இந்த வீடியோ பார்க்குற நீங்க இந்த பாருங்க, இது வந்து டொப் தைக்கலாம், இல்லை வேற வேற ஏதாவது சட்டை தைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இது தேவைப்படும். இந்த துணியிற பேரை நீங்க யாராவது சரியா கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா இதுல இருந்து ஒரு யார் கொடுக்கணும். நீங்க கொடுப்பீங்களா?
சரி பாஸ், உங்களுக்காக கொடுக்காம யாருக்காக?
ஒரு யார் ஃப்ரீயா கொடு, காசு எடுக்க கூடாது.
ஓ
சரி, இதுல இருந்து ஒரு யார் ஃப்ரீயா தருவாங்க, அதுக்கு மேல நீங்க வாங்கணும்னு சொன்னா வாங்கிக்கொள்ளுங்க. அடுத்தது இந்த நம்மளோட சேனலை வந்துட்டு நிறைய முஸ்லீம் பிள்ளைகளும் பாக்குறாங்க, அவங்களுக்காக வேண்டி ஒரு ஸ்பெஷல் ஒரு விஷயம் உண்டு.
ஆ
இந்த அபாயா தைக்கிற துணிகள் இருக்குதா?
ஆ ஆ பாஸ், இந்த அரிக்கை அந்த ஃபுல்லாக சுற்றி இருக்கிறதே அதானே பாஸ்.
எங்க இருக்கு? இல்ல, நல்ல விலை கூடியது அந்த இருக்கு.
நல்ல விலை கூடிய அந்த அரிக்கை பாஸ்.
Right, okay okay, இங்க வாங்க, இங்க வாங்க.
Grade 1 material அது.
ரைட், இது நல்லா இருக்கு, அழகா இருக்கு. இங்க பாருங்க, இந்த டிசைனை பாருங்க. இந்த கருப்புல ஒரு மாதிரி டிசைன் போட்டது. அடுத்தது ஒவ்வொரு ஒரு டிசைன்ல இருக்குது. சரியா? சரி, இந்த துணி வந்து பேர் சொல்லல, சரியா? எனக்கும் தெரியாது. இந்த துணியோட பேரை நீங்க சரியா கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா, சரியா? இந்த துணியோட பேரை நீங்க சரியா கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா அபாயா தைக்கிறதுக்கு, சரியா? இதுல என்ன டிசைன் வேணுமோ எல்லா டிசைன்லயும் ஒரு டிசைன்ல ஒரு யார் ஃப்ரீயா கொடுக்கணும்.
நான் கொடுக்கேன் பாஸ், நான் கொடுக்கேன்.
கொடுக்குறீங்களா? சரி, ஒரு யார் ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு உங்களோட கமெண்ட் வந்து காட்டணுமீங்க, சரியா? உங்களோட கமெண்ட் வந்து காட்டணும். அந்த கமெண்ட்டுக்கு 5 பேர் லைக் பண்ணி இருக்கணும். ஓகே தானே? 5 பேர் லைக் பண்ணிருக்கணும்.
ஓகே பாஸ்.
லைக் பண்ணியிருந்தா உங்களுக்கு இதுல ஒரு யார் ஃப்ரீ. உங்களோட கமெண்ட்டை 100 பேர் லைக் பண்ணியிருந்தா 3 யார் ஃப்ரீ. விளங்குதா என்ன சொல்றது? நீங்க பண்ற கமெண்ட் இருக்கு தானே, இந்த துணியில பேரை நீங்க கமெண்ட் பண்ணணும். இந்த கமெண்ட்டுக்கு 5 பேர் லைக் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஒரு யார் ஃப்ரீயா கிடைக்கும். இது எவ்வளவு விலை சொல்லுங்க?
3000 2000 பாஸ். அது
இது 3 யார் 2000, சரியா? இப்ப 2000 ரூபாயோட 3 யாரை நீங்க பெற்றுக்கொள்ளணுமா இருந்தா உங்களோட கமெண்ட்டுக்கு 100 பேர் லைக் பண்ணிருக்கணும். அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறாங்களே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்க லைக்கை போட வச்சு 100 லைக்கை கொண்டு வந்து காட்டணும், சரியா? லைக்கை பார்த்து நீங்க கொடுக்கணும், சரியா?
சரி பாஸ், நான் கொடுப்பேன் பாஸ்.
5 லைக் வந்தா எவ்வளவு கொடுக்கணும்?
ஒரு யார் கொடுப்பேன்.
ஒரு யார் கொடுக்கணும். அதுக்கு மேல 10 லைக் 20 லைக் எல்லாம் இல்ல, 100 லைக் சரியா வந்தீங்கன்னு சொன்னா 3 யார் ஃப்ரீயா கொடுக்கணும்.
இதெல்லாம்
கொடுப்பீங்களா?
கொடுக்கேன் பாஸ்.
ரைட், 3 யார் ஃப்ரீயா கிடைக்கும். இது என்னன்னு தெரியல. 3 யார் 2000,
2100 2000 கொடுப்போம்.
சரி, 2000க்கு கொடுப்பாங்க. 2100 ரூபாய் 2000க்கு கொடுக்குறாங்களாம். ஆனால் அப்ப ஒரு யார் நான் 700 ரூபா, 700 ரூபா வருது ஒரு யார், சரியா?
700.
3 யார் ஃப்ரீயா கிடைக்கும். உங்களோட கமெண்ட்டுக்கு 100 லைக் கிடைச்சா, ரைட். உங்களுக்கான ஒரு ஆஃபர் உங்களுக்கு இது செஞ்சிருக்கேன். சரி, அப்ப நம்மட பிள்ளைகளுக்கும் இதை கொடுக்கத்தானே வேணும். இந்த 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 துணிகள் இருக்கு தானே, இதெல்லாம் நீங்க எவ்வளவு சொன்னீங்க?
ஆ கொடுப்போம்.
ஒரு யார் 1000 ரூபாய்க்கு 4 யார், 1000 ரூபாய்க்கு 4 யார்.
250. 4000. ஆ
இந்த வீடியோல இது என்ன துணி? இது சொல்லிட்டேன்.
மாசா சொல்லிட்டோம்.
சரி, ஓகே. இப்ப நான் காட்டின துணி இருக்கு தானே, இந்த துணியில என்ன இருக்கு, இதுல வெள்ளை நிறத்துல இது என்னென்ன நிறத்துல இந்த பூ இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இந்த கமெண்ட் பண்ணி அந்த கமெண்ட்டுக்கு 50 லைக் வந்தா, அந்த கமெண்ட்டுக்கு 50 லைக் வந்தா உங்களுக்கு இந்த துணியில 4 யார் ஃப்ரீ, சரியா?
4000 ஃப்ரீ.
ஓகே தானே? 4 யார் ஃப்ரீ. 50 லைக் காட்டுனீங்கன்னா கட்டாயமா நீங்க கொடுக்கணும், ஃப்ரீயாவே கொடுக்கணும்.
ஆ கொடுப்போம் கொடுப்போம்.
சரி, ஓகே. நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறேன், உங்களுக்கு காசு இல்லாம ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று நான் செட் பண்ணி தந்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமா இருந்தா MPCS road, Oddamavadi national ஸ்கூலுக்கு சைட்ல வர MPCS ரோட்ல நேரா வந்தீங்கன்னா ஒரு டீ சந்தி வரும். இந்த பக்கம் மீராவோட, இந்த பக்கம் கருவாக்கணிக்கு போற ரோட், இந்த பக்கம் மீராவோடைக்கு போற ரோட்.
மீராவோடு கருவாக்கேணி.
அந்த சந்தியில இருக்கிற ரிஷாத் மல்டி ஷாப் அப்படின்னு சொல்லி இருக்குது. சரி, மல்டி ஷாப் பண்றீங்களே, மல்டின்றதுக்கு எங்க மல்டியை காணல? துணி மல்டியா இல்ல வேற எதுவும் பொருட்கள் இருக்கா உங்கள்ட்ட?
நூல் கட்டைகள் இருக்குது,
இதுக்குரிய நூல் இருக்குது, வேற என்ன இருக்குது? இந்த பக்கம் பாருங்க,
செயின் ஐட்டம் இருக்குது, மெஹந்தி ஐட்டம் இருக்குது.
மெஹந்தி ஐட்டம் இருக்குது. இங்க பாருங்க, இந்த இருக்கு மெஹந்தி எல்லாம் இருக்குதாம். உங்களுக்கு யாருக்கா மெஹந்தி போட தெரியுமா? சரி, யாராவது உங்களோட கையில நீங்க மெஹந்தி போடுற டிசைனை வீடியோ எடுத்து கொண்டு வந்து காட்டுங்க. இல்லாட்டி நீங்க எங்கேயாவது மெஹந்தி போட்டு காட்டிங்கன்னா ஒரு மெஹந்தி
கூட பாஸ்.
இப்படி இப்படி எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுத்தா நாங்க என்ன செய்யறேன்னு.
அதானே பாஸ்.
சரி பரவாயில்லை. உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா, நம்மளோட வீடியோ பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னா ஏதோ ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் வந்து கட்டாயமா தருவாங்க. சரி, நம்ம ஒரு டீலுக்கு வந்து வருவோம். சரியா? யார் யாரெல்லாம் Tamil Voice News இந்த சேனலை பார்த்துட்டு வந்து இந்த கடையில வாங்குறீங்களோ அவங்க எல்லாருக்கும் ஹோல்சேல் ப்ரைஸ்ல கிடைக்கும். சரியா? கமெண்ட் பண்ணி நான் சொன்ன மாதிரி அந்த 100 லைக் எடுத்து காட்டினா அந்த 2100 ரூபாய் துணி 3 யார் ஃப்ரீயா கிடைக்கும். அடுத்தது இந்த 1000 ரூபா, 1000 ரூபாய்க்கு 4 யாருன்னு சொன்னாங்க தானே, அந்த 1000 ரூபாய்க்கு 4 யார் ஃப்ரீயா கிடைக்கும். அந்த பூவோட பேரை சொன்னா.
ம்
அடுத்தது அந்த துணியோட பேரை சொன்னீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு 3 யார் ஃப்ரீயா கொடுக்கணும். சரிதானே? ஓகே தானே?
கொடு
அடுத்தது கமெண்ட் பண்ணிட்டு சாதாரண 5 லைக் எடுத்துட்டு வரவங்களுக்கு எல்லாம் 1 யார் ஃப்ரீயா கிடைக்கும்.
கொடு துணி ஃப்ரீ.
100 லைக் எடுக்கிறவங்களுக்கு 3 யார் 4 யார் ஃப்ரீயா கிடைக்கும்.
ஓ ஓ.
சரி, அவ்வளவுதானே? ரைட், இதை கட்டாயமா செஞ்சு கொடுக்கணும். ரைட், உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க. இது ரிஷாட் மல்டி ஷாப். துணி வாங்க வந்த இடத்துல ஒரு பொருளையை கிளப்பி விட்டேன் என்னன்னு சொன்னா உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கணும் தானே, அதுக்காக. சரியா? யார்கிட்டையும் சொல்லாம ரகசியமா வந்து வாங்க வாங்க.